ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவையும் ஜானகி தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது புவனேஸ்வரி வந்து ஜானகிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. புவனேஸ்வரியோட குரலை கெட்டதுமே ஜானகி ரொம்பவே கோவத்தோட பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ புவனேஸ்வரி சொல்கிறாங்க, அங்கே பாரு, இன்னொரு வந்து உங்கள் ஆட்டம்லாம் செல்லாது, இதோட உங்கள் ஆட்டம்லாம் முடிஞ்சு போச்சுது, அடுத்ததான் அந்த பதவிக்கு வரப்போகிறது நான் தான், எல்லாமே வந்து நான் செட் பண்ணிட்டேன், இதுக்கு பிறகு நீங்கள் இந்த ஊரில் வந்து கௌரவமாக வாழ முடியாது அப்படிங்கப்போ இதை கெட்டதுன்னு ஜானகி சொல்கிறாங்க, எங்கே பாரு, நீ தேவையில்லாமல் எங்கள் குடும்பத்தை வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்காக நீ எல்லா வேலையும் செய்கிறேன்னு எனக்கு தெரியும், இது எல்லாமே நீ போட்ட திட்டம்தான்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் கடைசியில் பாரு ஜெயிக்க போகிறது நாங்கள் தான் அப்படிங்கவும் உடனே புவனேஸ்வரி சொல்கிறாங்க, பரவாயில்ல ஜானகி, இந்த அளவுக்கு வந்த போகிறவங்க கூட நீ இப்படிலாம் பேசுறியே, பரவாயில்ல, ஆனாலும் வந்து ரகுராமோட கௌரவத்தை நிலக்குலையே நான் வச்சுட்டேன் பத்தியா அப்படிங்கவும், இங்கே பாரு, அவர் யாராலையும் எதுவும் செய்ய முடியாது, நீ என்ன நினச்சிக்கிட்ட அவரை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லவும், ஆமாம் ஆமாம் நானும் இருபது வருஷமாக பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறேன் அவரை பற்றி, அவரை பற்றி இதுக்கு மேலே எனக்கு என்ன தெரிஞ்சுக்கிடணும், நான் அங்கே பாரு என் ஆட்டத்தை தொடங்கிட்டேன், இதுக்கு பிறகு தான் இருக்குது என்னுடைய ஆட்டமே, அதை தாங்கிக்கிற சக்தி உனக்கு கிடையாது பார்த்துக்க அப்படிங்கும்போது, இங்கே பாரு நீ இதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்காத, என்ன இருந்தாலும் சரிதான், கார்த்தியை மறைச்சி வச்சுக்கிட்டு நீ இந்த மாதிரிக்கு என் குடும்பத்துக்கு வந்து நாடகம் ஆடிட்டு தானே இருந்துட்டு இருக்கிற, அந்த கார்த்தியை சீக்கிரத்திலே கண்டுபிடிச்சி இந்த ஊர் ஜனங்க மத்தியில் நான் நிற்க விடுங்கிறா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருந்தாங்க. அப்போ வந்து மாயா சொல்கிறாங்க, என்ன பெரியம்மா அந்த புவனேஸ்வரி இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் மாயா, இதுக்கு பிறகு நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது, நம்ம சொல்ல போனாக்கி கார்த்தியை கூடிய சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும், அப்பந்தான் வந்து இவ கொட்டத்தை அடக்க முடியும், அது மட்டும் இல்லை உங்க பெரியப்பாவோட அந்த நிலைமைக்கு காரணம் இவ தான், இவளால தான் இந்த மாதிரிக்கெல்லாம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லவும், சரி வாங்க பெரியம்மா நாம போய் அவங்கள இப்போ பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கும்போது, யாரை பார்க்க போறதுக்கு அப்படின்னு சொல்லவும், இல்லை பெரியம்மா ஃபர்ஸ்ட் நம்ம குருவை போய் பார்த்து கார்த்தி எப்படியாவது சீக்கிரத்துல கண்டுபிடிக்கணும்னு சொல்லணும், அதே மாதிரிக்கு இந்த ஊர் பெரியவங்களையும் போய் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கவும் உடனே வந்து ஜானகியும் சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அப்போ பத்மாவும் பார்வதியும் பார்க்குறாங்க, ஆமா ரெண்டு பேரும் எங்கேயோ கிளம்பியாச்சுது, ஆனா இவங்க இருக்காங்களே எங்க தான் போறாங்க எங்க வராங்கன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, ஆனா அந்த மாயாவை எவ்வளவு சீக்கிரம் அந்த வீட்டை விட்டு அனுப்பிவிடணுமோ அவ்வளவு சீக்கிரத்துல அனுப்பிவிடணும், அவர்கிட்ட வாங்கின நாற்பது லட்ச ரூபா பணத்தை அவன் முகத்துல தூக்கி சீக்கிரத்திலேயே தூக்கி வீசி அவளை அந்த வீட்டை விட்டு அனுப்பிவிடணும் அப்படின்னு பத்மா வந்து பார்வதிட்ட கோவத்தோட பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ சீனு வரவும் உடனே பத்மா சொல்கிறாங்க, சீனு நாற்பது லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணிட்டு இருக்கியாடா அப்படின்னு கேட்கும்போது, அம்மா நான் அதுக்குள்ளே ஏற்பாடை தான் பண்ணிட்டு இருக்கிறேன், எவ்வளோ சீக்கிரம் அந்த நாற்பது லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணணுமோ அவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணி அவன் முகத்தில் தூக்கி வீசி அவளை அந்த வீட்டை விட்டு அனுப்பிவிடணுமோ அப்படிங்கும்போது ரொம்பவே சீக்கிரத்தில் பண்ணு அந்த வேலையை அப்படின்னு பத்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து ஜானகி மாயாவும் நேராக குரு கிட்ட வராங்க. அப்போ குரு கிட்ட வந்து மாயா கேட்குறாங்க, கார்த்தியை பற்றின ஏதாவது விஷயம் தெரிஞ்சிச்சா, அவன் எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு ஏதாவது கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அதுக்குள்ள முயற்சி தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன், கார்த்தி எங்கே இருக்காருன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், அவன் அந்த ஊரை விட்டு எங்கேயும் போயிருக்க மாட்டான், அதனால நம்ம சீக்கிரத்திலே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு குரு சொல்லவும் அப்போ மாயா சொல்கிறாங்க, பெரியப்பாவுக்கு இந்த மாதிரி இப்போ புவனேஸ்வரி பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிறா, அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா கார்த்தியை கண்டுபிடிச்சா மட்டும்தான் முடியும் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க குரு சொல்றாங்க, எதுக்காக அந்த புவனேஸ்வரி இந்த மாதிரிக்கு பெரியப்பா மேலே இவ்வளவு கோவத்தோட வன்மத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது, ஆமா இது இருபது வருஷ கதை அப்படின்னு வந்து ஜானகி குரு கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுக்கெல்லாம் வந்து அவளுக்கு வந்து ஆப்பு வைக்கணும்னா கார்த்தியை கண்டுபிடிச்சா மட்டும்தான் முடியும், இல்லைன்னா அவ எந்த எல்லைக்குனாலும் போவா அப்படின்னு சொல்லவும் அவ குரு சொல்றாங்க, சீக்கிரத்துல நம்ம கண்டுபிடிச்சிடலாம், நீங்க கவலைப்படாம போங்க அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து மாயா சொல்றாங்க, கார்த்தியை கண்டுபிடிக்கணும்னா நம்ம மகாலிங்கத்தை ஃபாலோ பண்ணணும்னா கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா மகாலிங்கம் தான் வந்து அவன் கூடயே இருந்துட்டு இருக்கிறான், அதனால மகாலிங்கத்தை ஃபாலோ பண்ணோம்னா கார்த்தி எங்க இருக்கிறா அப்படின்னு சொல்லி நம்ம சீக்கிரத்திலே கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கவும், சரி மாயா நீ கவலைப்படாத, அதுக்குள்ள வேலையை நம்ம மும்முரமா பாத்திரலாம் அப்படிங்கவும் சரின்னு சொல்லிட்டு மாயாவும் ஜானகியும் அங்கிருந்து பார்த்தோம்னா ஊர் பெரியவங்க இருக்கிறாங்க, அவங்கள போய் சந்திக்கிறாங்க. அப்போ அவங்கள சந்திச்சு வந்து மாயா சில விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. எப்படினாலும் சரிதான், அந்த பதவி வந்து அவளுக்கு போயிடக்கூடாது, அவளுக்கு மட்டும் போச்சுன்னா அவ்வளோதான், அவ அந்த ஊரையே வந்து ஆட்டி படைக்க வச் வச்சிருவா அப்படிங்கும்போது, ஆமாங்க நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா ரகுராம் ஐயா மேல வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் பிரச்சனை இருக்குதே, அவரும் வந்து எப்பவும் போல ஒரு மனநிலைமையில இல்லை, அதனால தான் இந்த மாதிரிக்கெல்லாம் அவங்க சொல்றதுக்கு கேட்டு நாங்கள் நடக்க வேண்டியதாக இருக்கு அப்படிங்கவும் அப்போ மாயாவும் ஜானகியும் சொல்றாங்க, ஐயா நாங்கள் சொல்றதை கேளுங்க, அவன் கைக்கு மட்டும் இந்த பதவி போயிடக்கூடாது, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படிங்கவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் செய்து கொடுக்குறேன், ஆனால் திரும்பவும் ரகுராம் ஐயா தான் அந்த இடத்துக்கு வரணும், அவரு இருக்கிற இடத்துல வேற யாருமே வரக்கூடாது அப்படின்னு அவங்களும் வந்து அவங்க மாயாவுக்கும் ஜானகிக்கும் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து பார்வதி மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்றாங்க. மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இந்த ஜானகி அக்காவும் மாயாவும் எங்கேயோ வெளியே போனாங்க, அவங்க ரெண்டு பேரும் வெளியே போனாலே ஏதாவது பிரச்சனையோட தான் வருவாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே மகாலிங்கம் வந்து என்ன சொல்ற பார்வதினு கேட்கும்போது, ஆமா இந்த விஷயம் வீட்டுல நடந்துச்சுதுல, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி எங்கேயோ போனாங்க, யாரை பார்க்க போனாங்கன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் சரி என்கிட்ட சொல்லிட்டு எல்லாம் நான் பாத்துக்கிட்டது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்கம் வந்து புவனேஸ்வரிட்ட போய் இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அப்ப புவனேஸ்வரி சொல்றாங்க, நான் இப்ப ஜானகிக்கு ஃபோன் பண்ணி இதெல்லாம் பத்தி பேசணும்ல, அதுக்காக தான் மாயாவும் ஜானகி எங்கேயாவது போயிருக்கணும், சொல்ல போனாக்கி கார்த்தியை கண்டுபிடிக்கிற முயற்சியில தான் அவங்க இறங்கியிருப்பாங்க, இந்த மாயா சும்மா இருக்க மாட்டா, அவளை எவ்வளவு சீக்கிரம் அந்த வீட்டை விட்டு அனுப்பிவிடணுமோ அவ்வளவு சீக்கிரத்துல அனுப்பிவிடணும் அப்படின்னு புவனேஸ்வரி சொல்லவும் அப்ப மகாலிங்க சொல்றாங்க, அதான் நாற்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிக்கிட்டு அவ போறதுக்கு தயாராயிட்டாளா, நாற்பது லட்ச ரூபா பணத்தை சீனு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கவும் இது கேட்டதுமே புவனேஸ்வரி ஒரு முடிவுக்கு வராங்க.